இது என்ன கிடாண்ணே?
பொங்குண்ணே.
இது என்ன கிடா?
பொங்கு பொங்கு போங்கு போங்கு.
பக்ரீத் கிடா. போங்கு. சண்டை கிடாயா?
சண்டை கடை.
பல்லு எத்தனை? பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லு.
என்ன விலை சொன்னீங்க?
65 ரூபா.
65, 65,000 ரூபா பேசு.
65,000. எவ்வளோ கேள்வி இருக்கு?
கேள்வி 50 ரூபா.
50 ரூபா வரைக்கும் இருக்கு கேள்வி.
கொடுக்கல.
நாங்கள் இன்னும் கொடுக்கல.
ஒரு 55 வந்தால் கொடுப்பீங்களா?
இல்லை,
60 வந்தால் தான் கொடுப்பீங்க.
ஆமாம், 60 குறைஞ்ச 65 வரணும்ல.
65,000 வரணும். எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
தென்காசிலேருந்து கொண்டு வந்துருக்கோம்.
ஆ
தென்காசிலேருந்து.
சண்டை கிடாயினா அவ்வளோ விலை இருக்கும்.
இந்த மாதிரி கடை இங்கே சந்தையில் காட்டுங்க பார்ப்போம்.
இது சண்டைக்கெல்லாம் போகுமா?
போவோம் போவோம்.
முட்டு கிடாய்.
எல்லாம் சண்டைக்கு போயிட்டு வந்த கடை தான் அதெல்லாமே.
சண்டை கிடாய் மதுரையில் தானே ஃபேமஸ்ஸு?
நம்ம அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம குட்டி வளர்ப்பு குட்டின்னு இருக்கலாம்.
ஆமாம்,
நம்ம எடுத்து வளர்க்கக்கூடிய ஆள் தான், விலைக்கு விற்கக்கூடிய ஆள், சண்டைக்கு விடக்கூடிய எல்லா ஏரியாவும் நமக்கு ஆள் இருக்கு மாதிரி இல்லை, வர எல்லா ஏரியாவும் ஆள் இருக்கு.
வாடிப்பட்டியில் வாங்கினீங்களா? ஓ சரி சரி. ஆ, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
7708 72 78 99.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். சின்ன குட்டியிலேருந்து பெரிய குட்டி வரைக்கும் நம்மகிட்ட எல்லா சைஸ்லையும் கிடக்கு.
ஆ, நீங்களே பழக்கியும் வச்சிருவீங்களா?
ஆமாம் ஆமாம், எடுத்துகிட்டு போயிட்டு சண்டைக்குனாலும் விடலாம்.
ஆ, இது பல்லு எத்தனை?
இது 6 பல்லு.
6 பல்லு. எவ்வளோ வெயிட் இருக்கும்?
குறைஞ்சி 60 65 இருக்கும்.
65 கிலோ.
104 கிலோ உயிரிடா. உயிரிடம் 104.
உயிரோட 104.
உயிரிட 104 கிலோ.
104 கிலோ. நான் விலையே நினச்சிட்டோம்ல.
சண்டைக்குன்னு தான் வாங்கிட்டு போவாங்க.
ஆமாம்.
சண்டைக்கு ஆகும், கறிக்கு ஆகும்.
ஆ.
இருந்தாம்ல.
அது பரவாயில்ல.
ஆ, இதுவும் சண்டை கிடா தான்.
இது சண்டை கிடாய் தான். ஆ, பல்லு எத்தனைண்ணா?
பல்லு 6 பல்லு.
6 பல்லு.
ஆமாம், வெயிட்டு ஒரு 102 கிலோ இருக்குது உயிரோட.
வெயிட் எவ்வளோ இருக்கும்? 102 கிலோ. இது இப்போ வாங்கி சண்டைக்கு தான் கொண்டு போவாங்களா?
சண்டையாகவும் கறிக்கும் ஆகும்.
ஆ, சரி சரி. எங்கேருந்து கொண்டு வந்தியா?
தென்காசிலேருந்து கொண்டு வந்தோம்.
ஆ, எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இது வந்து 58 ரூபா சொல்லுவோம்.
58,000. எவ்வளோ கேள்வி இருக்குது?
கேலி 42.
ஆ, கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
ஒரு 50 ரூபா கொடுக்கும்.
50,000. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
ம், 88 88 70 76 27 94.
செல் நம்பர். இந்த மாதிரி சண்டை கிடாய் வேணால் அவங்ககிட்ட வாங்கிக்க.
எல்லாமே நம்மள்ட்ட உண்டு. சரி.